சொந்த அண்ணாவும் காணாமலும் போயிட்டார். இங்கே இப்பயும் தேடிக்கொண்டு தான் இருக்கிறோம்.
ஆ, இது எவ்வளோ விலை?
லாஸ்ட்டாக வந்த ஒரு மாடல் இது ஆயிரத்தி இருநூறு அப்படி கொடுக்கலாம்.
ஆயிரத்தி இருநூறு.
இந்த ஜனாதிபதிக்கும் என்னுடைய கையால் நான் ஒரு விருது ஒன்று செய்து கொடுத்துருந்தேன். நான்
Super super super. ஆ, ஆளுக்கு கலநயம் இருந்தால் தான் எதுவும் செய்யலாம். நீங்கள் சித்திரமா சங்கீதமா படித்தது?
எங்களுக்கு அப்பா இல்லை.
அப்போ இல்லையா?
ஓ, அப்பா இல்லை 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 அப்பா முதல்ல இல்லை.
யுத்தத்தெல்லாம் இல்லை, முதல்ல இல்லை.
எங்களுக்கு ரெண்டு வயசு.
ஓகே. இந்த மாவட்டம் என்ற ரீதியில யுத்தத்தால கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள். அதுல உங்களுக்கு வந்து தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு முயற்சியான காணொலி ஒன்றை தான் நான் காட்ட போறேன். நீண்ட காலமாக இந்த வித்தியாசமான முயற்சிகளை நான் காட்டையில கூட கோயில் அதுகள் என்று தெரிஞ்சிருப்பேன். இன்றைக்கு வந்து ஒரு முயற்சியை காட்ட போறேன். நான் இங்கே நிற்கிற இடம் வந்து வீரம் செறிந்த முல்லைத்தீவு மண்ணின்ற உடையார்கட்டுன்ற சுதந்திரபுரம் பிரதேசத்துல நிற்கிறேன். இங்க வந்து நிதர்சிகா துஷானந்த் என்ற ஒரு அக்கா வந்து இது மாதிரியான கைவினைப் பொருட்களை செய்து அவ வந்து வெளியில அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. ஒரு வித்தியாசமான முயற்சி. இதை எப்படி செய்கிறா, இதுல உள்ள தடைகள் என்ன, இதை எப்படி மோட்டிவேட் ஆகினன்றதை பற்றி உங்களுக்கும் காட்ட போறேன். ஏழுமான வரை மற்றவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்கோ. சும்மா இருக்கிறார்களுக்கும் பார்த்துட்டு ஏதாவது இதை மாதிரி வேற வேறு ஐடியாக்கள், இதை காப்பி பண்ணக்கூடாது, வேற வேறு ஐடியாக்களை யோசிச்சு உங்களோட வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லி இப்போ வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். இப்போ இந்த அக்காவை அறிமுகப்படுத்துறதில் நான் பெருமகிழ்வு அடைகிறேன். அக்கா, உங்களை பற்றி எங்களுடைய பார்வையாளர்களுக்கு ஒரு சிறிய அறிமுகம்.
ஆ, வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய பெயர் நிதர்ஷிகா துஷானந்த்.
ம்
நான் வந்து உடையார்கட்டு கிராமத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வசித்து வரேன். நான் வந்து ஒரு கைவினை உற்பத்தி சாலை ஒன்றை நடத்த வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் நான்.
ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு தொழில் ஒன்று கிடைச்சது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு.
ம் ம்
அந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் அந்த பயிற்சி நெறியில் கலந்து கொண்டுட்டு என்னோட இருபத்தஞ்சி பேர் அதில் பங்கு பெற்றினவே.
ம் ம்
பங்கு பெற்றினதுக்கு பிறகு நான் வந்து அதை சரி அந்த தொழிலை வந்து நான் ப பயின்று முடிஞ்சது. நான் வந்து அதை வந்து ஒரு முயற்சியாக எடுத்து என் வாழ்வாதாரத்தை கொண்டு போகணும் என்று சொல்லி நினைச்சு நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேருந்து சின்ன சின்னதாக ஒவ்வொரு ஒரு பொருள்களை செய்து செய்து வந்தேன் நான்.
ம் ம்
நான் ஒவ்வொரு பொருளையும் செய்கிற நேரத்தில் ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டேன் நான்.
ம் சரி,
ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டதுக்கு பிறகு ஓ அப்போ எனக்கு அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கண்டா என்னன்னு சொல்லி அப்பேக்க தெரியாது அப்பேக்க தெரியாது.
நீங்களே உங்களுக்குரிய மார்க்கெட்டிங்கும் செய்வீங்க. ம் ம் சரி. ம்
அப்போ ஒவ்வொரு ஃபோட்டோவாக எடுத்து எடுத்து நான் ஃபோட்டோ கொண்டு இருந்தேன் நான்.
சரி.
அதுக்கு பிறகு தான் என்னையே எங்களோட டிஎஸ் டிவிஷன்லேயோ இல்லாட்டி மாவட்டத்துலேயோ என்ன அவையலாக தான் என்னை இனங்கண்டவையோ, நானாக தேடி போக இல்லை.
ம் ஓகே.
அதுக்கு பிறகு ஓ ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் போட்டவை என்ன இனங்கண்டவை.
ஃபேஸ்புக்கில் பார்த்து. ம் ம் ம்
அதுக்கு பிறகு ஒவ்வொரு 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 விஷயமா நான் சின்ன சின்ன கிஃப்டாக தான் செய்தேன் நான்.
ம்
அதுக்கு பிறகு சரியான கஷ்டமாக இருந்தது. ஒவ்வொரு ஒரு டூல்ஸுகள் வாங்க வேணும்.
ம் ம் ம்
அதை விட பலகையும் சிரட்டையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி செய்கிறதால எனக்கு நிறைய தேவைப்பாடுகள் இருந்தது. பலகையை சீவ வேணும், போய் பலகையை போய் எடுக்க வேணும், மிஷினரிஸ்கள் தேவைப்பாடுகள் நிறைய இருந்தது.
ம். மிஷினரிஸ் அதுக்குரிய.
அப்போ இது போய் நாங்கள் வந்து புதுக்குடியிருப்பில் ஒரு தச்சு மரக்காலையில் போய் அவையல் வந்து கழிவு கழிவு இந்த வேஸ்டேஜ் ஆகுற பலகையை நான் ஒரு கொஞ்சம் காசு கொடுத்து எடுத்து கொண்டு வந்து திருப்பி எங்கண்ட கிராமத்தில் உள்ள தச்சு பட்டறையில் கொண்டு போய் அதை எனக்கேற்ற வடிவத்தில் அதை நான் சீவி எடுக்க வேண்டிய இது ஒன்று இருந்தது.
ம். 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 ம்.
ஆரம்பத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல் கொண்டு போய்க்குள்ள எங்களோட வேலையை வந்து அவையில் உடனே செய்து தர மாட்டினோம்.
ம்.
அப்போ நான் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அந்த பட்டறையை கொண்டு போயிட்டு அதில் சீவி எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட நான் விடிய கொடுத்தா பின்னேரம் தான் நின்று வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
கஷ்டம். ம். ம்.
அதே நான் கொடுத்துட்டு வந்துட்டா அதை செய்து தர மாட்டினேன். அதே நான் நின்று தான் செய்து வாங்க சரியாக கஷ்டப்பட்டேன் நான்.
யா. ம்.
அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நான் என் வருமானத்தை வார வருமானத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சேமித்து சின்ன சின்ன டூல்ஸுகள் வாங்கியிருந்தேன் நான்.
ம்.
பிறகு வந்து எனக்கு வந்து யூஎஸ்ஐடி ஸ்கோர்ன்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்தினூடாக எனக்கு உதவி திட்டம் தந்தவை. அவை தான் இந்த சின்ன ஒரு பார்ட்டிஷன் ஒன்று போட்டு தந்திருக்கிறேன்.
ம். இந்த இடம்.
இந்த இட இந்த சின்ன இந்த ரூம் வந்து இந்த பார்ட்டிஷன் ஒன்று போட்டு தந்திருக்கிறேன்.
ஆ. சரி. ம்.
அவைகளுக்கும் thanks பண்ணுறேன்.
ம்.
மற்றபடி நானாக தான் என் பிஸ்னஸை கொண்டு போனேன் நான்.
சரி, நான் கேட்க ஆசைப்படுற விஷயம் என்னென்னா, நீங்கள் இதுல ஆரம்பத்துல ஒரு சின்ன முயற்சி ஒன்று செய்த நீங்கள் அதை ஃபேஸ்புக்கில் போட்ட நீங்கள் அதை வித்த நீங்களா உடனே அதுல வேண்டக்கூடிய மாதிரி இருந்தா?
ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு வாங்க இல்லை, அதை நேரடியாக பார்த்து அங்கே இடத்துல ஒரு தம்பி ஒரு ஆள் தான் அந்த வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து அந்த கிஃப்டை வாங்கி எடுத்தவர்.
ஓ சரி சரி, முதல் முதல் அது மறக்க இயலாது.
ஓ ஆமாம் ஆமாம்.
தேவைன்னா அவரே யாருன்னு சொல்லி விடலாம்.
எனக்கு பேர் தெரியாது.
பேர் தெரியாதா? சரி
அந்த மின்சார சபையில் வேலை செய்த ஒரு தம்பி ஒரு ஆள் தான் அதை பார்த்துட்டு அதை வாங்கி எடுத்தவர்.
சரி.
அப்போக்கே தொள்ளாயிரம் ரூபா காசு தான் தந்தவர்.
ஆ
அந்த காசை நான் கையில் எடுத்ததுக்கு பிறகு எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருந்ததோ.
காசு மாரி. ம்.
அதில் இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அப்படியே பார்த்து வந்தேன்.
டெவலப் பண்ணது.
ஓ
சரி, இப்போ நீங்க ஒரு கோர்ஸ் ஒன்று படிச்சேன்னு சொன்னீங்க தானே?
ஓ
இருபத்தி நாலு பேர் சேர்ந்து படிச்சது. இருபத்தி நாலு பேரும் இது செய்யணுமா? இல்லை தானே?
ஓ ஆரம்பத்தில் அவையில் தான் ஃபர்ஸ்ட்டாக செய்து கொண்டிருந்தவே.
இப்ப செய்யணுமா?
இப்போ ஒருத்தரும் செய்யலை, நான் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறேன்
ஆ சரி, அந்த இருபத்தி நாலு பேரும் செய்யல, நீங்க இப்ப வரைக்கும் செய்றீங்க.
செய்து கொண்டிருக்கிறேன்.
ஏனெண்டா அவைக்கு ஒரு பேரியர்ஸ் வந்துட்டுது, அதால விட்டுட்டினோம்.
ஓ
அப்ப நீங்கள் வந்த பேரியர்ஸ் என்ன, அதை என்னென்று ஓவர் கம் பண்ணினீங்கள், அதாவது வந்த தடைகளை நீங்கள் இந்த மாதிரி தகர்த்த நீங்கள் என்றதை சிறிய உதாரணங்களோட சொல்லலாம்.
ஆ என்னென்னா ஆரம்பத்தில் எனக்கு வந்து இந்த தொழிலை நான் தெரிவு செய்ததுக்கு முக்கிய காரணம் வந்து இது சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை, பாதிப்புமே இல்லை.
சூப்பர்.
அதை விட மூலப்பொருள் வந்து எங்கள்ட எங்கட வளத்திலே கிடைக்குது.
இயற்கையில கிடக்குது. ம்.
மற்றது ஒவ்வொரு இதை செய்தால் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நான் அதை செய்து முடிவு பொருளாக்கி உங்கள்கிட்ட தரக்கூடிய மாதிரியும் இருக்குது.
நிச்சயமா.
அதோட வீட்டோடு இருந்து கொண்டே இந்த தொழிலை எனக்கு செய்யக்கூடிய மாதிரியும் இருந்தது.
ம் ம் ம்.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு பேருக்கிட்ட இந்த கடந்த கார்த்திகை மார்கழி மாதம் பயிற்சி கொடுத்துருக்குறேன்.
நீங்க பயிற்சி கொடுத்துருக்குறீங்க.
ஓ கொடுத்துருக்குறேன்.
ம், நல்லது.
மற்றது என்னோட வந்து என் கணவரும் முழு நேரமாக எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறார். அவருக்கும்
கேள்வியை கேட்கணும்னு நினைச்சேன் நான் அண்ணா பார்த்தோன்னே. கட்டாயம் ஒரு பெண்ணின் வெற்றிக்கு மேல் பார்ட்டிசிபேஷன் முக்கியம், ஆண்களோட பங்களிப்பு.
ஓ
அது ஒரு குழந்தையை வளர்க்குறதா இருக்கலாம், எல்லாத்துக்குமே முக்கியம். அது உங்களுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது? ஒரு வேற ஆட்களுக்கும் அது உதவக்கூடும்.
ஓ
அவர் என்னென்ன ரோல் அவர் செய்கிறார், மேபி அவர் சில நேரங்களில் அவர் சமையல் சாப்பாடுகளை அவர் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு உங்களை இதண்ட வேண்டி இருக்கும், அல்லது சில சில வேலைகளை அவர் தனக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி தந்த ஷெடியூலை மாற்றி இருப்பார். அது சொல்லுங்க.
ஆமாம். தச்சு பட்டறை வந்து ஒன்று நாங்களே எடுத்துருக்குறோம். எனக்கு யூஎஸ்ஐடால் தந்திருந்தவே, ஸ்கோர் ப்ராஜெக்டால் தந்திருந்தவே.
ஆ, நல்லது. ம்,
அந்த பட்டறையில் எங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அவர் செஞ்சு தருவார்.
ஆ, ஓகே.
இப்போ நாங்கள் வெளி இப்போ வெளியில் கொண்டு போக வேண்டிய தேவை இப்போ இல்லை எங்களுக்கு.
ஹஸ்பண்டே எல்லாம் செய்வார். யா,
நாங்களே எடுத்துக்கொண்டு செய்தபடியாக எங்களுக்கு அதை அவர் செய்து தருவார்.
ம், இது ஒரு ஆளுக்கு கலநயம் இருந்தால் தான் எதுவும் செய்யலாம். நீங்க சித்திரமா சங்கீதமா படிச்சது?
நான் படித்தது சங்கீதம் தான்.
சங்கீதம் தான் படிச்சது, ரைட். ஆனா ஒரு கலநயம் இருந்தா தான் இந்த வேலையை வந்து ரசிச்சு செய்யலாம்.
செய்யலாம்,
நான் வந்து வேற ஒரு வேலைக்கு இருந்தோன்னும் யூடியூப்பை கூட விரும்புகிற காரணம் எனக்கு நல்லா பிடிக்குது.
பிடிக்க மாட்டபடியா.
உங்களுக்கு இந்த வேலையை எவ்வளவு பிடிச்சிருக்கு?
எந்த வேலை நூறு வீதம் எனக்கு என்னுடைய வேலை நூறு வீதமாக பிடிச்சிருக்குது.
யா,
பிடிச்சபடியாக தான் நான் இந்த இடத்துல நின்று தைரியமாக சொல்லக்கூடிய மாதிரியும் இருக்குது. அதை விட போன வருஷம் இருந்த கடந்த கடந்த காலத்தில் இருந்த ஜனாதிபதிக்கும் என்னுடைய கையால் நான் ஒரு விருது ஒன்று செய்து கொடுத்துருந்தேன்.
சூப்பர்
நான் கொடுத்துருந்தேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ, இங்க இருந்து அனுப்பினீங்க செய்து, வாழ்த்துக்கள்.
ஓ இங்கே இருந்து கச்சேரியூடா ஜிஏ கொடுத்துருந்தார் என்னட்ட வாங்கி.
ஆ, நல்லது. அப்ப இந்த ப்ராடக்ட் வந்து இப்ப வெளிநாட்டுக்கும் போகுதா?
ஓ வெளிநாடுகளுக்கும் அனுப்புகிறோம், உள்நாடுகளுக்கும், இலங்கையில் எல்லா மாவட்டத்துக்கும் அனுப்புகிறேன்.
ரைட், சூப்பர். சரி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த
போன வருஷம்
ஓ இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த என்சிசின்ற போட்டியில் என்னுடைய பொருள் வந்து மூன்றாம் இடத்தை பெற்றிருக்குது.
நேஷனல்ல நேஷனல்ல மூன்றாவது முறை.
ஓ ஓ நேஷ வடமாகாண ப்ரொவின்ஷியலில் ப்ரொவின்ஷியலில் மூன்றாவது
சூப்பர். ம், ப்ரொவின்ஷியல்ல மூன்றாவது. சூப்பர். என்ன மட்டும் கேட்க நினைச்சேன் நான், இந்த மாவட்டம் என்ற ரீதியில யுத்தத்தால கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள், அதுல உங்களுக்கு வந்து நீங்க அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எத்தனை வயசு உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எனக்கு பதினேழு பதினெட்டு வயசு தான்.
பதினேழு பதினெட்டு வயசு. அதுக்கு பிறகு எல்லா தமிழர்களோட வாழ்விலையும் ஒரு வெறுமையா இருந்தது. அதாவது யோசிச்சா ஓஃப் ஆயிருக்கும், அடுத்து என்ன செய்யறேன்னு தெரியாம இருந்தது.
ஓ
சில பேருக்கெல்லாம் என்னவே செய்யறேன்னு தெரியாது, சாப்பிட்டுட்டு படுப்போம்னு. உங்களுக்கும் அது இருந்திருக்கும்.
ஆமாம்.
அது எப்படி ஓகம் பண்ணீங்க?
எங்களுக்கு அப்பா இல்லை.
ஆ, அப்ப இல்லையா?
ஓ அப்பா இல்லை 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 அப்பா முதல்ல இல்லை.
யுத்தத்தெல்லாம் இல்லை முதல்ல இல்லை.
எங்களுக்கு ரெண்டு வயசில் இருக்க இல்லை.
ஓகே,
பிறகு அண்ணா தான் எங்களை பார்த்துட்டு இருந்தவர், அம்மா மாமாக்களும் பார்த்துட்டு இருந்தவே.
உங்களோட சொந்த அண்ணா?
ஓ சொந்த அண்ணா.
ஆ
சொந்த அண்ணாவும் காணாமலும் போயிட்டார். அங்கே இப்பயும் தேடிக்கொண்டு தான் இருக்கிறோம்.
ஆ,
ஓ சரியான கஷ்டத்தில் இருந்து தான் நான் பிறகு மரி பண்ணி இந்த தொழில் ஒன்று எனக்கு கிடைச்சபடியாக சரியான சந்தோஷம். உங்களுக்கு நான் கட்டாயம் இந்த விஷயத்தை நான் சொல்லணும் என்னன்னு சொன்னால், சிரட்டை கைவினை உற்பத்தியில் டிஎன்எஸ் கைவினை சாகரம் என்ற பெயர் என்ற ஃபோட்டோ ஒன்றை பார்த்தாலே சொல்லுவினம் இது டிஎன்எஸ் கைவினை சாகரத்தினுடைய பொருளுண்டு.
சொல்லுங்க. ம் ம்
நான் ஆசைப்படுறேன் முல்லைத்தீவு மாவட்டத்தில் என்னை போல நிறைய பெண்களை நான் இதை வளர்த்து விட வேணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் ஆசைப்படுறேன்.
இதுக்கு பிறகு வரும், நீங்களே பாருங்க.
அதோட எங்களோட முல்லைத்தீவு மாவட்டம் வேண்டா எல்லாருமே ஒரு இந்த இலக்காரமாக நினைக்கிறீனம். எனக்கு அது சரியான, நான் ஒரு பயிற்சிக்கு வெளி மாவட்டத்துக்கு நான் போனா போ போனால் கூட எனக்கு கடந்த கடந்த வருஷம் எங்களுக்கு நடந்த சம்பவம் உண்டு.
இல்லை இல்லை அது இருக்கு, அது இருக்கு.
அதை நான் உங்களுக்கு சொ சொல்கிறேன். ஏனெண்டா அது எங்கண்ட மாவட்டத்தை ஒதுக்குற மாதிரி தான் நினைக்கணும் எல்லாருமே.
சொல்லுங்க. ம் ம்
எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை. இந்த தொழிலை வந்து நானாக தேடி எடுத்தேன்னா எங்களுக்குரிய பயிற்சி வகுப்புகளை ஒவ்வொன்று ஒவ்வொன்றா நான் தான் சர்ச் பண்ணி யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டு வரோம்.
சூப்பர் சூப்பர்.
ஆனால் தனி ஒரு ஆளுக்குன்ற பயிற்சி வகுப்பு வந்து எங்களுக்கு மட்டும் கிடைக்காது. மாவட்டத்தில் உள்ள மாகாணத்தில் உள்ள எல்லாருக்கும் தான் பொதுவாக கிடைக்கும்.
நிச்சயமா
ஆனால் நான் அதை முறியடிக்க வேணும். எங்களோட மாவட்டத்தில் நான் பயிற்சி வகுப்பை கொடுத்து அப்போ எங்களை எங்களோட மாவட்டத்திலேயும் ஒரு என்ன போல் ஒரு பத்து பேரை உருவாக்கினா நான் எங்களோட மாவட்டத்துக்கும் இந்த பயிற்சி வகுப்பு வேணும்னு சொல்லி நான் எங்களோட பிரதேச பிரதேச முன் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முதல்ல ஒரு முந்நூறு பேருக்கிட்ட நான் ட்ரெயின் பண்ணியிருப்பேன்.
அதான் ட்ரெயின் பண்ணினேன்னு சொன்னீங்க. முந்நூறு பேரா? முந்நூறு பேருக்கு ட்ரெயின். ம் நல்லது. அது எப்படி நினைப்பார்கள் தான், எல்லாருமே நினைப்பார்கள். அது சில பேருக்கு அப்படி ஒரு இலக்காரமான எண்ணம் இருக்குது. ஆனா இப்ப நான் யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கே தேடி வந்திருக்கேன்.
ஆ சரி.
அப்ப உங்கள்ட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது பாசிட்டிவா.
ஆ
உண்மையா வாழ்த்துக்கள் பிரியா ஆட்களுக்கு. ஏன்னா சில பேர் வந்து இப்ப உங்களை மாதிரி ஆட்களை தான் நான் உருவாக்குறேன் பண்றது. நீங்க ஏற்கனவே உருவாகி இருக்கிறீங்க, அதை பரப்ப பரப்ப போறேன். இப்ப என்னண்டா ஒரு பிரச்சனைன்னு வந்தா துவண்டு போகாம இதை அடிக்கணும். இப்படி இதான் அந்த அடி.
ம்
இப்ப உங்களுக்கு இந்த இடத்துல சந்தைப்படுத்தல ஆரம்பத்துல சவால் இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா தான் உங்களை காட்டி விட்டவர். அவரையும் இதுல ஞாபகப்படுத்துறேன்.
கட்டாயம்.
அவர் அனுராகரன் சொல்லி யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இருக்கிறார். அவர் என்னோட எடுத்து கதைப்பார், இந்த கலைத்துறை சார்ந்த விஷயங்களை கதைப்பார். அப்ப சொன்னார், தான் எதேச்சியாக நீங்கள் இது விடோணம் மாரி ஒரு ஃபெடப்பா இருந்த நேரத்துல அது அவர் ஒரு ஷேர் பண்ணினதால நிறைய பேருக்கு அது போனதாம்.
ஆமாம், நிச்சயமா.
அது மேபி கடவுள் நிச்சயலா இருக்கலாம்.
ஓ நிச்சயமா.
அதால அப்புறம் நீங்கள் அந்த எண்ணத்தை உங்களோட கர்ம வினை உங்களோட நல்ல மனதுக்கு அப்படி நடந்திருக்குது. அவரை பற்றி அவரே தெரியாது, ரெண்டு பேரும் முகத்தை கூட பார்த்ததில்லை.
ஓ பார்க்க இல்லை, எனக்கு தெரியாது, இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது.
ஏ அதை சொல்லுங்க, நன்றி சொல்லணும்னா சொல்லலாம்.
ஃபேஸ்புக்கில் தான் இந்த இதுகளை என்ன பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார் போல இருக்குது.
ம்
அனுராகரன் சொல்கிற அண்ணா யாழ்ப்பாணத்தில் தான் இருக்கிறார்.
ம் ம்
இப்போ என்னட்ட ஒரு ஓர்டர் கேட்டிருந்தவர், அந்த பனையில் செய்கிற அந்த இது உரல் மாதிரி என்னட்ட கேட்டிருந்தவர்.
ஹேண்ட் கிராஃப்ட். ம்
அப்போ நான் அதை செய்கிறேன் இல்லைன்னு சொல்லி அப்போ என்ன thanks பண்ணினவர், தங்கச்சி நல்லா இருக்குது.
ம்
இப்போ எனக்கு கடந்த வருஷம் நடந்த சில இப்போ உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் போட்டி சம்மந்தமான பிரச்சனைகளுக்குள்ளே நான் அவரோட கதைக்கக்குள்ளே சொன்னவர், இல்லை இல்லை இது நீங்கள் நீட்டாக செய்யுங்க, உங்களை உங்களோட எய்ம் நல்ல வடிவாக போகணும், உங்களுக்கு நான் நல்ல வாழ்த்துக்கள்ண்டா.
ம் ம்
இப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் எடுத்து போட்டு ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணினபடியாக நான் நிறைய ஆர்டர் எடுத்தேன். நான் இந்த இடத்துல மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூப்பர்.
உண்மையிலே அவற்றை முகம் எனக்கு தெரியாது, நான் நேரே எல்லாம் பார்த்ததும் இல்லை, தண்டினதும் இல்லை.
ம் ம்
உங்களை போலயே ஒரே மோட்டிவேட் பண்ணுவார், நல்லா இருக்குது செய்யுங்கோ என்று சொல்லி எங்களோட எல்லாம் கதைச்சி செய்வார்.
ம் யா உங்களோட உற்பத்திகள் என்னமென்னும் வெளிநாட்டுக்கு போகணும் என்று நான் ஆசைப்படுறேன். இதில் பார்க்குற ஆக்கள் அந்த அக்காட ஃபோன் நம்பர் இப்போ அவ சொல்லுவா, நேரடியாக பெற்றுக்கொண்டு இந்த மாவட்டத்தில் இப்படியான ஒரு சிங்க பெண்ணுக்கு நீங்கள் உதவி செஞ்சு அவரோட வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு போறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க. நிறைய ஆர்டர்ஸ் இருக்கும், ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் காட்டுறேன், இங்கே இருந்து எடுத்து கொடுங்க. அதான் என்னோட ஆசை. உங்களோட தொலைபேசி இலக்கத்தை சொல்லலாம், விலாசம் எல்லாம் சொல்லலாம்.
மற்றது என்ன ஒன்று சொல்கிறேன், எனக்கு யாருமே அந்த என்னன்னு சொல்கிறது கஷ்டம் உதவி என்று சொல்லி யாருமே செய்ய வேண்டாம். ஏனென்று ஏனென்று சொன்னால் எனக்கு அது விருப்பம் இல்லை, நானாகவே உழைக்க வேணும்னு சொல்லி தான் ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா. சூப்பர். ம்
நான் எனக்கு வந்து நீங்கள் செய்கிற ஒரு உதவி என்னன்னு சொல்லி சொன்னால், என்னோட அஞ்சு பேருக்கு மேலே வேலை செய்கிறேன்னா இடவசதியே இல்லை, இடவசதி இல்லை, செய்கிற அந்த செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை இடம். நீங்கள் செய்கிற ஒரே ஒரு உதவி எங்கள்கிட்ட இருந்து ஆர்டர் எடுத்தால் மட்டும் எங்கள்கிட்ட வாழ்வாதாரம் உயரும்ன்றதை உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
இடையில ஒரு க கொடுக்குறேன். எல்லாருமே இப்படி யூடியூப் ஆக்களை கண்டா நல்லா அளவினம், நல்லா ராகங்கள் எழுப்பினம், நடிப்பினம். அந்த அக்கா கட்ஸா சொல்றா, நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், எங்களோட ப்ராடக்டை எடுங்கோ, நாங்க முன்னேறுவோம், எங்களுடைய வேலையை நாங்க பார்த்துக்கொள்றோம்னு. முதலாவது அதுக்கு ஒரு பாராட்டுகள். நீங்களும் அவங்க கொமெண்ட்ல பாராட்டி விடுங்கோ. டிஎன்எஸ் கைவினை சாகரம், உடையார்கட்டு, சுதந்திரபுரம். தொலைபேசி இலக்கம்
சைபர் எழுபத்தி ஆறு எண்பத்தி ஒன்பது பதினஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
ம் இந்த நம்பர் டெஸ்கிரிப்ஷன்லேயும் வரும், இப்போ நீங்கள் டிஸ்பிளேலையும் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு இங்கே நடக்கிற ஃபங்க்ஷனுகளுக்கு, ஸ்கூல் நிறைய ஃபங்க்ஷனுகளுக்கு ஒவ்வொரு ஒரு ப்ரோ ப்ராடக்டாக நான் காட்டுறேன். நீங்கள் ஓட பண்ணி அவரோட வாழ்க்கையில் ஒளியேற்றுக்கொண்டு கேட்டுக்கொண்டு இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். இந்த அருமையான நேர்காணலை தந்ததுக்காகவும் மற்ற பெண்களுக்கு மோட்டிவேஷனாக பேசினதுக்காகவும் ஒரு சகோதரி மாதிரி ஃபீல் பண்ணுது எனக்கு. உங்களுக்கு அருமையான வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
நன்றி.
நன்றி.
இது வந்து இந்த பர்த்டே கிஃப்ட் ஒன்று செய்திருக்கிறோம். இந்த வேளையில் நான் வந்து புதிய வாழ்வு நிறுவனத்திற்கும் thanks பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் ஆரம்பத்தில் எனக்கும் அவாவை தெரியாது, புதிய வாழ்வு நிறுவனம் என்னென்று சொல்லியும் எனக்கு தெரியாது. ஆரம்பத்தில் நான் தொழில் வ வளரணுமன்றதுக்காக புதிய வாழ்வு நிறுவனத்தில் எனக்கு ரெண்டு கிஃப்ட் ஒன்று வாங்கி தந்திருந்தவங்க, கிஃப்டாக எனக்கு தந்திருந்தவங்க டூல்ஸ். புதிய புதிய வாழ்வு நிறுவனம் புனிதா அக்காக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இது எவ்வளவு பெறுமதிக்கு கொடுப்பீங்க அந்த கிஃப்ட் எல்லாம்?
இது இது வந்து விற்க விற்கிற விலை வந்து இது பர்த்டே கிஃப்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு இது கொடுப்போம்.
நீங்க விற்கிற விலையே சொல்லுங்களேன், பார்த்துட்டு ஆக்கள் வேண்டலாம். பர்த்டே கிஃப்ட் மூவாயிரம் ரூபாய். நிறைய வேலைப்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
எல்லாமே கூட சிரட்டையும் மரம் தானே.
ஓ சில டைம் மரம் ஃபோட்டோவும் இருக்குது.
நடுவில் ஒரு ஃபோட்டோவும் ஆட் பண்ணி கிடக்குது.
இது வந்து பர்த்டே கிஃப்ட்
கூடுதல் ஃபங்க்ஷனுகளுக்கு, விளையாட்டு போட்டிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். என்ன பரிசளிப்புலாம்
எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஆமாம், இது ஒரு தென்னை மரத்தின் வடிவத்தில் செய்திருக்கிறோம். தென்னை பனை அப்படியெல்லாம் செய்யலாம். இப்போ அதுகள் போயிட்டுது, ஆர்டரில் போயிட்டுது.
மீன் இது வந்து ஈபிள் டவர்ன்னு சொல்லி போன போன கார்த்திகை மாதம் ஃப்ரான்ஸுக்கு அனுப்பியிருந்த நாங்கள், ஆர்டர் ஒன்று தந்து அனுப்பியிருந்த நாங்கள்.
யா, இது எல்லாமே எவ்வளவு? பிரான்ஸ் ஆக்கள் பார்த்துட்டு வேண்டக்கூடும்.
ஓ ஓ இதெல்லாம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி.
நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு எடுக்கலாம். அவர்களுக்கு அது சின்ன காசு.
ஓ அவைண்ட அது ஃபோட்டோக்கள் அவை செய் அவை ஆட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருந்தாலும் அதில் ஆட் பண்ணிக்கொள்ளலாம்.
அம்மா அப்பாவையும் காட்டும்.
ஓ சைக்கிளும் ஒன்று செய்து வச்சிருக்கிறேன்.
சைக்கிள்,
மவுண்டன் சைக்கிள் அந்த மகள் தான் இதை இருக்கா சொன்ன அம்மா ஒரு இந்த சைக்கிள் டிசைன் இருக்கா செய்தாங்க கொண்டு காட்டினா போல் சைக்கிள் டிசைன். அப்பா அப்பாண்டா எனக்கு நல்ல விருப்பம். அப்பாவை இதிலேயே செய்து வச்சிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அம்மாவும் இருக்குது, அதே போல் அம்மாவும் விருப்பம் எனக்கு. மற்றது இதுக்கும் வந்து ஒரு ஒரு ஹாஸ்டல் ஒன்றுக்கு தான் அவையோட அந்த விசிட்டர்ஸ் வரபடியாக அவங்களுக்கு ஏதோ கொடுக்குற மாதிரி அவைண்ட சாரதாண்ட அம்மாண்ட படத்தை போட்டு செய்துட்டு சொல்லியிருக்கணும். அதுவும் உண்டு இருக்குது.
மாட்டு வண்டியில எல்லாம் இருக்கு, காட்டுங்க.
ஓ மாட்டு வண்டியிலும் இருக்குது.
வெளிநாட்டு பிள்ளைகளுக்கு மாட்டு வண்டியில இருந்தா என்னன்னு
தெரியாமல் இருக்கும். எங்களோட இடத்து எங்களோட இடத்துல இருக்கிற சில பிள்ளைகளுக்கும் அது தெரியாமல் தான் இருந்தது. இப்போ இப்போ நிறைய பேருக்கு. ஐஸ்கிரீம் கப் வந்து இது வந்து வெள்ளை தேங்காய், அந்த இளநி தேங்காயில் செய்த தேங்காய் ஓட்டில் செய்த ஐஸ்கிரீம் கப். இது வந்து கிஃப்ட் பாக்ஸ் வந்து இந்த கிஃப்ட் பாக்ஸுக்கு தான் இந்த முறை எனக்கு ப்ரொவின்ஷியலில் மூன்றாவது இடம் கிடைச்சது, தேர்ட் பிளேஸ் கிடைச்சது.
தேர்ட் பிளேஸ்.
இது ஒரு பென் ஹோல்டர் ஒன்று தான், சின்னனா சின்ன கோஸ்ட்டுக்கு. அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ம்,
இது வந்து லாஸ்ட்டாக வந்த ஒரு மாடல்.
இது எவ்வளோ விலை?
இது ஆயிரத்தி இருநூறு அப்படி கொடுக்கலாம், இருநூறு கொடுக்கலாம்.
ஆயிரத்தி இருநூறுவா கொடுப்பீங்க. படியங்கள் பார்த்துட்டு தங்களுக்கு விருப்பமான ஆட்களுக்கு வேண்டி கொடுக்கலாம். படிக்க வச்சுட்டு
அப்படி எல்லாமே.
இந்த பண்பாட்டு விழா அதை காட்டுங்க. தவில் எல்லாம் போட்டு நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதாக நீங்கள் மேக் பண்ணது சூப்பர்.
இது வந்து ஆமாம் ஆமாம் கரதுரைப்பேட்டை பிரதேச செயலகத்துக்கு அவங்களுக்கு பண்பாட்டு விழா விழா ஒன்றுக்காக செய்து கொடுத்துருந்த நாங்கள். தோடுகள் எல்லாம் இருக்குது, இயரிங்ஸ் எல்லாம் இருக்குது.
ஏன் நிறைய பொருட்கள் இருக்குது, நீங்கள் பார்த்து வேண்டிக் கொள்ளலாம்.
ஆமாம்,
அல்லது அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு ஓட பண்ணி கொள்ளலாம்.
இந்த கேட்டில் இருக்குது.